தருவார். அதே போல் சனி பகவான் வந்து ஒரு ஏழரை சனியோ அஷ்டம சனியோ வந்துட்டாக்கும் சனி பகவான் வந்து யாருக்குமே வந்து பாரபட்சம் இல்லாமல் ஏழரை சனியில் வந்து பாதிப்பை தருவார். ஏழரை சனி அல்லது அஷ்டம சனியில் வந்து தான் செய்ய வேண்டிய கடமையை, அதாவது தான் செய்ய வேண்டிய பலனை வந்து சனி பகவான் வந்து முறையாக செய்வார் அப்படிங்கிற மாதிரி அமைப்பு வந்து இருக்குது. இந்த சனி பகவான் வந்து அவர் வந்து முடிவு பண்ணிட்டார் அப்படின்னா ஒரு கண் இமைக்கும் நேரத்தில் வந்து அவர் வந்து தன்னுடைய வேலையை, அதாவது ஒரு ஏழரை சனியோ அஷ்டம சனியோ இருக்கின்றது அப்படின்னா ஒரு கண் இமைக்கும் நேரத்தில் வந்து அவருடைய கெடுப்பலனை வந்து செய்வதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது அப்படிங்கிற வந்து ஜா சாஸ்திர ரீதியாக வந்து இருக்கின்றது. அப்போது அந்த சனிக்கிழமை சனிக்கிழமை வந்து நாம் விரதம் இருந்து சனி பகவானை வந்து நாம் சனிக்கிழமை தோறும் இரண்டு நல்லெண்ணெய் விளக்கு போட்டு வழிபாடு செய்தோம் என்றால் சனி பகவான் வந்து நமக்கு ஒரு சிறப்பான பலனை வாரி வழங்குவார் அப்படிங்கிற மாதிரி அமைப்பு வந்துருக்கு. அதே போல் சனிக்கிழமை தோறும் சனி பகவானை நாம் விரதம் இருந்து வழிபாடு செய்வதன் மூலமாக சனி பகவானின் அருள் வந்து நமக்கு கிடைக்கும். இதனால் வந்து நமக்கு கிடைக்கக்கூடிய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய சனி திசை பாதிப்பு இருந்தாலும் சரி, அல்லது அஷ்டம சனி உங்கள் ராசிப்படி இருந்தாலும் சரி, அல்லது ஏழரை சனி இருந்தாலும் சரி, அல்லது ராசிக்கு ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானின் பாதிப்பு இருந்தாலும் சரி பாதிப்பு இருந்தாலும் சரி கண்டக சனி பாதிப்பு இருந்தாலும் சரி, இந்த சனிக்கிழமை தோறும் விரதம் இருந்து சனி பகவானை இரண்டு நல்லெண்ணெய் தீபம் போட்டு வழிபாடு செய்வதன் மூலமாக நமக்கு சனி பகவானோட பாதிப்பு குறையும் அப்படிங்கிற மாதிரி அமைப்பு வந்திருக்கு. இதை வந்து இந்த விரதத்தை வந்து நம்ம எப்போ தொடங்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனி பகவானுக்குரிய விரதத்தை வந்து நம்ம எப்போ தொடங்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனிக்கிழமையில் வரக்கூடிய, அதாவது சனிக்கிழமை அன்று பூசம் நட்சத்திரம் அனுசம் நட்சத்திரம் வரும் சனிக்கிழமையிலிருந்து நம்ம அந்த சனி பகவானுக்குரிய விரதத்தை வந்து நம்ம தொடங்கலாம். சனிக்கிழமை விரதம் வந்து எப்படி நம்ம ஆரம்பிக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, சனிக்கிழமை வரக்கூடிய பூசம் நட்சத்திரம், அனுசம் நட்சத்திரம், உத்திரட்டாதி நட்சத்திரம், இந்த நட்சத்திரங்களில் வந்து ஏதாவது ஒரு நட்சத்திரம் வந்து நமக்கு வருகின்றது அப்படின்னா அந்த நட்சத்திரம் வரும்போது நம்ம வந்து இந்த விரதத்தை வந்து தொடங்கலாம். இந்த விரதம் வந்து எத்தனை நாளைக்கு வந்து நம்ம கடைப்பிடிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தோரு நாட்கள்.
அதாவது சனி பகவானுக்கு வந்து நாம் எப்படி விரதம் இருப்பது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பூச நட்சத்திரம், அனுச நட்சத்திரம், உத்திரட்டாதி நட்சத்திரம் வர்ற சனிக்கிழமை ஆரம்பித்து இருபத்தி ஓரு சனிக்கிழமை விரதம் இருந்து சனி பகவானை நாம் வழிபாடு செய்வதன் மூலமாக நமக்கு சனி பகவானால் பாதிப்பு வந்து குறையும், சனி திசை பாதிப்பு குறையும், ஏழரை சனி அஷ்டம சனியோட பாதிப்பு வந்து குறையும், நன்மைகள் நடக்க ஆரம்பிக்கும் அப்படிங்கிற மாதிரி அமைப்பு வந்து இருக்கின்றது. அதே போல் இந்த விரதம் இருக்கும் அன்று சனிக்கிழமை விரதம் வந்து நீங்கள் இருக்கிறீங்க அப்படின்னா அன்றைய தினத்தில் வந்து அதிகாலையில் எழுந்து குளித்து முடித்துவிட்டு உங்கள் வீட்டில் பூஜை அறையில் வந்து நம்ம சுத்தம் செய்துவிட்டு பூஜை அறையில் வந்து அரிசி மாவில் தாமரைப்பூ கோலம் போட வேண்டும். தாமரைப்பூ கோலம் போட்டுவிட்டு பின்பு அந்த கோலத்தின் நடுவில் வந்து ஒரு கலசத்தில் நீர் நிரப்பி, அதாவது ஒரு செம்பில் வந்து நீர் வைத்து நீர் நிரப்பி வைக்க வேண்டும். வைத்து நாம் சனி பகவானை வந்து வழிபாடு செய்ய வேண்டும். அதே போல் சனி பகவானின் அம்சமான சனி பகவானின் அம்சம் கொண்டவர் தான் திருப்பதி வெங்கடாஜலபதி. அந்த சனிக்கிழமை அன்று திருப்பதி வெங்கடாசலபதிக்கு வந்து வாசமுள்ள மலர்களை பூக்களை சூட்டி புது நீல நீளமான துணி, அதாவது நீல கலரில் உள்ள துணியை வந்து வைத்து சனி பகவானுக்கு உகந்த கலர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீல கலர் தான். இந்த புது நீல நிற துணியை வந்து வைத்து எள் எள்ளால் செய்யப்பட்ட பலகாரங்கள், அதாவது எள்ளுருண்டை போன்றவற்றால் எள்ளால் செய்யப்பட்ட எள் வந்து சனி பகவானோட தானியமாக இருக்கின்றது. இந்த எள்ளில் வந்து செய்யப்பட்ட தானியங்களை பலகாரங்களை வச்சு நம்ம நைவேத்தியமாக வச்சு நம்ம வந்து பூஜை வச்சு இந்த விரதத்தை வந்து மேற்கொள்வது நல்லது அப்படிங்கிற மாதிரி இருக்குது.